அனைவருக்கும் வணக்கம். இது கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த vlog தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு vlog என்னோடய சேனலில் நான் டே இன் my life போட போகிறேன். கார்த்திகை தீபத்துக்கு ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்தாச்சு. ஒரு நாள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். தண்ணியில் போட்டு வச்சுருந்ததுனால விளக்கு எல்லாமே நல்லா தண்ணி உறிஞ்சி காஞ்சிருச்சு. இப்போ எங்கள் வீட்டில் இந்த விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா என் குட்டி தங்கம் தான். டிவி பார்க்க பார்க்க அவன் கையில் எடுத்து கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஆரம்பிச்சிருவான். பெரிய பையன் ஆகிட்டான் இல்லைங்க, கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கமா விளக்கு வைக்கலான்னு சொன்னால் அதெல்லாம் மாற்ற முடியாதுன்றுச்சு. சரி பையன் தானே இருந்துட்டு போகுது, பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பட்டு பாவாடை போட்டு பார்க்கலாம். இவனுக்கு பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டி விடுவேன் சின்ன பையனாக இருக்கிறப்ப. இப்போ வேண்டான்னு சொன்னதுனால விட்டுட்டேன். அவனுக்கு பாதியை கொடுத்துட்டு நானும் தட்டில் பாதியை எடுத்து எல்லா விளக்கும் பொட்டு வச்சுட்டேன். பொட்டு வச்சதுக்கு அப்புறமா திரி போட ஆரம்பிச்சிட்டேன். திரி வந்துட்டு குட்டி குட்டி திரி போட்டால் நல்லா இருக்காது, அதனால இந்த மாதிரி திரி வாங்கிக்கிட்டேன் இந்த தடவை. இந்த திரியுமே கொஞ்சம் நின்று எரியறதுக்கு லேட் ஆச்சு, காற்றடிக்கிறதுனால நின்று போயிடுது. இப்போ எண்ணெய் எல்லாம் ஊற்றிட்டு இருந்தேன். அவசரமாக ஊற்றுறதுனால பாட்டிலோட ஊற்ற எல்லாம் கீழே போயிடுச்சுங்க. அண்ணாமலையார் கரோகரான்னு சொல்லி தான் தீபம் ஏற்றணும். நீங்கள் எப்படி ஏற்றுனீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ ஒரு டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். இந்த திரி போடுறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ்னால் நல்லா எண்ணெயை இழுத்துக்கிட்டு ரொம்ப நேரம் நின்று எரியுது. அதனால் இந்த திரியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எந்த விதமான ஸ்வீட்டும் எதுவும் பண்ணலை. பையனை விளக்கு வச்சுட்டு வான்னு பெரிய பையனை மட்டும் அனுப்பி விட்டுட்டேன். அவனே பொங்கல் வாங்கிட்டு வந்து கொடுத்தான் கோயிலேருந்து. சரின்னு வச்சாச்சு. நான் எப்போவுமே பொரி உருண்டை மட்டும் வாங்குவேன். அதையும் இந்த தடவை ஏனோ மறந்துட்டேன். பசங்க ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வர்றதுனால சரியாக இருந்தது. இப்போ விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நான் வந்துட்டு வாசனைக்காக தூள் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி வேணால் அடுத்த வருஷம் செய்கிறப்ப பாருங்க, செஞ்சு பாருங்கள். இதில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பிஞ்சு நல்லா போட்டுகிட்டே வந்தீங்கன்னா விளக்கு எரியிறப்ப வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஜவ்வாது இருந்தாலும் சேர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஜவ்வாது இல்லை. கரெக்டாக தீபம் டிவியில் பார்த்துட்டே உட்காந்துருந்தோம். எப்போ திருவண்ணாமலையில் மலையில் ஏற்றுறாங்களோ அதுக்கப்புறம் ஏற்றணும்னு நினச்சோம். பெரிய பையன் விளக்கு வச்சுட்டு வரவே இல்லைங்க, லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அன்றைக்கி பிரதோஷமும் கூட, அதனால் பிரசாதம் கொடுப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் வந்தான். இப்போ தீபம் ஏற்றுற நேரம் வந்துடுச்சு. அதனால அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு என் குட்டித்தங்க எல்லா இடத்துலையும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பொம்பளை புள்ள தான் விளக்கு வைக்கணும்னு இல்லைங்க, நம்ம வீட்டில் ஆம்பளை பசங்க இருந்தாலும் பொறுப்பாக வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக வைப்பாங்க. எல்லா இடத்துலையும் கட கட கடன்னு வச்சிருச்சு. நான் எண்ணெயை கீத்து சிந்திருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். அதுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சான். சரி தப்பாக வச்சாலும் பரவாயில்ல, நம்ம கரெக்ட் பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக வச்சுட்டே இருந்தது. வச்சு முடிச்சதுக்கப்புறமா அதுதான் தீபம் பருத்து வந்துச்சு. ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு எனக்கு தோணுச்சு, அதனால வேண்டான்ட்டேன்.
நிலைவாசலுக்கு ரெண்டு, அடுத்து பின்வாசலுக்கு ரெண்டு வச்சது. பெட்ரூமுக்கு இந்த பக்கம் வைனா பெட்ரூம் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டான். சரி ஏதோ வைக்கிறானேன்னு கம்முன்னு விட்டாச்சு. இப்போ தீபம் வாசலில் நல்லா அழகான விளக்கு கோலம் தான் போட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தீபங்களை ஏற்றிட்டு உள்ளே ஏற்றிட்டு போனேன். ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். எப்போவுமே உள்ளே தீபம் ஏற்றிட்டு வெளியில் வந்து ஏற்றக்கூடாதாமா, வெளியில் ஏற்றி தான் உள்ளே கொண்டு போகணுன்னு சொன்னாங்க. அதை இந்த தடவை மாற்றி செஞ்சுட்டேன். சரி நெக்ஸ்ட் டைம் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். யாருமே தெரிஞ்ச தப்பு பண்ணுறதில்ல, தெரியாத செய்கிறதுக்கு சாமி நம்மளை மன்னிச்சிரும். இப்போ எல்லா விளக்குமே ஏற்றியாச்சுங்க. அடுப்படியிலையும் ஒரு விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்குள்ளே தம்பி கொண்டு போய் வைக்கிறேன்னா நான் பயந்துட்டு விட மாட்டேன்னு சொல்லங்காட்டி அவனே வைக்க விட்டுட்டான். நம்ம என்ன தான் எல்லா இடத்துலையும் ஏற்றினோம்னாலும் நம்ம டஸ்ட்பின் வச்சுருக்கிற இடத்துல ஒரு விளக்கு ஏற்றணும், பாத்ரூம் கிட்ட வ விளக்கு ஏற்றணும். இந்த எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்கார். அண்ணாமலை தீபம் வந்துட்டு தீப ஒளியில் நம்ம சாமியை கும்பிட்றதுனால நம்ம வந்துட்டு செலப்ரேட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் தீபம் வச்சுருப்பீங்க. எந்த மாதிரி வச்சீங்க, உங்கள் வீட்டு குட்டி தங்கங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுச்சான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். தீபம் எல்லாம் வச்சு முடித்தோடனே லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் பார்த்தா தான் அழகாக இருக்குமான்னு சொல்லிச்சு. சரி இத்தனை வேலை செஞ்ச இந்த குழந்தை சொல்கிறத கேட்கறதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு. எங்கள் வீட்டு தீபம் இப்படி தான் வச்சோம். நீங்களும் எங்களதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் ஷேர் பண்ணிவிட்டு இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்குன்னா அதுக்கும் ஒரு லைக் போடுங்க, அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் இதே முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டுக்கு எப்படி வச்சீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.